ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நம. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே 424வது வார சிந்தனையாக வளமான வாழ்விற்கு வழிபாட்டு சிந்தனைகள் பார்த்துன்னு வரோம். ஆலயம் சூட்டும் மானுட தத்துவம் நாம் யார் அப்படின்னு ஒன்று ஒன்றா கொஞ்சம் தத்துவங்களை பற்றி பார்க்குறோம். இந்த 36 தத்துவத்தையும் திரைச்சீலையில் பூஜை பண்ணுறாங்க. கொடி, ரிஷப கொடி ஏற்றுவாங்க கோயில்களில், விழாக்களில் ரிஷப கொடி ஏற்றுவாங்க. அந்த கொடி வெள்ளை கலரில் நீண்ட மல்லில் இருக்கும். அதில் காவியில் என்ன போட்டிருப்பாங்க, படம் வரைஞ்சிருப்பாங்க. அந்த படத்தில் என்ன பூஜை பண்ணுறாங்கன்னு இப்போ பார்த்துட்டு அதில் இந்த தத்துவம் வருது. 36 தத்துவமும் அந்த படத்தில் பூஜை பண்ணுவாங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்புலன் பஞ்சேந்திரியம் அப்படின்னு சொல்கிறோம். சிவஞான சித்தியார் அப்படின்னு ஒரு நூல். அதில் பூர்வபட்சம் பரபட்சம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில் நம்ம போன வாரம் என்ன சிந்தித்தோம் அப்படின்னா, ஒரு மரத்தடி, அதில் ஒரு கொலையாயுதம், அதில் ஒரு சின்ன ஒரு கல், அது மூணுத்தையும் வச்சு கும்பிடுவாங்க. அதுக்கு சத்துவம் ரஜஸ் தமஸ் அப்படின்னு மூன்று குணம். அதுதான் அப்போ அந்த குணாத்மவாதம்னு அதுக்கு பேர். பழைய காலத்தில் சித்தாந்த நோக்கில் அதுக்கு பேர் என்ன, குணாத்மவாதம், திரிகுணாத்மவாதம்னு பேர். அதை சாங்கியம் பெருசாக பேசும். சாங்கியம் இறைவனை ஒற்றுக்கொள்ளுகிறதா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். சாங்கியம் சொல்லுகிற விஷயம் என்னென்னா, இந்த குணம்தான் எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறது, திரிகுணாத்மவாதம்னு பேர். அது மாதிரி இதுக்கு அடுத்தபடியாக இப்போ நம்ம சிந்திக்க இருக்கிறது என்ன அப்படின்னா பஞ்சேந்திரியம். பஞ்சேந்திரியம் அப்படிங்கிறதுல ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. என்ன அப்படின்னா புலம், பொறி. புலம் அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம், பொறி அப்படின்னா கருவின்னு அர்த்தம். இப்போ கண்ணினால் பார்வையாகி, கண்ணினால் பார்வையாகி தேவாரம். அதே சமயத்தில் கண்ணிடை மணியுமாகி, ரெண்டு வார்த்தையும் நம்ம இப்போ திருமுறைகளிலிருந்து எடுத்திருக்கோம். ரெண்டுத்தையுமே ஞானம் வந்தவா தான் சொல்லியிருக்கான். யாரு? இந்த தேவார ஆசிரியர்கள், இறைவனிடத்திலிருந்து நேராக பாடுகிறவர்கள். என்ன சொல்கிறான்? கண்ணுக்கு பார்வையாக இருக்கிறது வேற, கண்ணுக்கு மணியாக இருக்கிறது வேற. கண்ணுக்கு மணியாக இருக்கிறதுங்கிறது என்ன அப்படின்னா ஒரு கருவி. கண் மணிங்கிறது ஒரு கருவி, அதுக்கு அறிவு கிடையாது. அந்த கருவி இல்லை என்றால் நம்மால் பார்க்க முடியாது. ஒரு சின்ன விஷயம், இந்த மடம் இருக்கும். இந்த மடத்துக்கு 4 வாசல் இருக்கும். சும்மா ஒரு கற்பனை. அந்த கற்பனையில் 4 வாசலில் இருக்கிறதையும் உள்ளே இருக்கக்கூடிய காவலாளி, அதாவது வெளியில் உள்ளே யார் போகிறா, வெளியில் யார் வரா அப்படிங்கிறவங்களுக்கு உட்கார்ந்த இடத்துலையே காவலாளி, 4 பக்கம் கேமரா இருக்கும். எல்லா கேமராவில் வரக்கூடிய காட்சி, நான் வேறு எந்த நோக்கத்துலையும் சொல்லலை, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அந்த காட்சிகளை ஒரே இடத்துல குவிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எங்கே இருந்தாலும் சரி. இப்போ நம்ம கடைகள்ல எல்லாம் கூட பார்க்கலாம், எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுருப்பாங்க. அந்த கேமராவை காட்சியானது கல்லாப்பட்டிக்கு நேராக வச்சுருப்பாங்க. எல்லா காட்சியும் ஒன்றா தெரிகிற மாதிரி ஒரு 10 காட்சி 12 காட்சி எங்கெங்கே அவங்க பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாமே கேமரா வச்சு நோட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த உடல் ஒரு வீடை போன்றது. இதில் வெளியிலேருந்து நடக்கிற விஷயத்தை உள்ளே பார்க்குற மாதிரி மொத்தம் 8 கேமரா இருக்குது. அந்த 8 கேமராவில் ஒரு கேமராவை பற்றி நமக்கு தெரியாது. அப்போ நம்ம 7 கணக்கு வச்சுருக்கோம். இந்த 7 கேமரா இருக்குது. இந்த 7 கேமராவுக்கும் 7 ஸ்க்ரீன் இருக்குது. 7 கேமராவுக்கும் 7 ஸ்க்ரீன் இருக்குது. அந்த 7 ஸ்க்ரீனை பார்த்தா எந்தெந்த இடத்துலேருந்து நம்ம பார்க்குறோமோ அந்தந்த இடத்து வியூ அதில் தெரியும். கிழக்கேனா கிழக்கு தெரியும், மேற்கேனா மேற்கு தெரியும், வடக்கேனா வடக்க தெரியும். அப்படி தானே? அந்தந்த இடம் வியூ வேறு மாதிரி இருக்கும். இப்போ நான் உடலாகிய வீடை பற்றி பேசி கொண்டிருக்கிறேன். இந்த உடலாகிய வீட்டிற்கு 7 கேமரா வச்சு கண்காணிக்கிறோம். இது உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிற கண்காணிப்பாளர் யார் அப்படின்னா அவர் தான் ஆத்மா. இந்த கண்காணிப்பாளர் தான் ஆத்மா. அவர் உள்ளே உட்காந்துருப்பார், வெளில வர மாட்டார். அவருக்கும் எதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்படியே உட்கார்ந்த இடத்துல சேரில் உட்காந்து சினிமா பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பார். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அதில் புலன் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கேமரா. இந்த கேமரா ஏதாவது காட்சி மறைக்கப்பட்டாலோ இல்லை அந்த கேமரா வேலை செய்யலைன்னா அந்த காட்சிக்கிட்ட கருப்பு விழுந்துடும்.
என்ன பண்ணாது? அதை புரிஞ்சிக்க முடியாது. நான் வந்து கேமராவை பற்றி பாடம் எடுக்கலை, எலக்ட்ரிக் பற்றி பாடம் எடுக்கலை. இப்போ சிந்திக்கிறது புலன்களை பற்றி சிந்திக்கிறோம். ஒரு கருவி சரியாக இயங்கவில்லை என்று சொன்னால் அதில் வரக்கூடிய காட்சி, அதில் வரக்கூடிய விஷயம் வராது, அப்படி தானே? அதே மாதிரி ஒரு இடத்துல ஃபேன் மாட்டியிருக்கோம், அந்த கருவி நின்று போச்சு அப்படின்னு சொன்னால் காற்று வராது. இந்த கேமரா நின்னா கருப்பாக இருக்கும், அப்படி தானே? தெரியாது. அயன் பாக்ஸு கரண்ட் வரல, இல்லை மிக்சி கரண்ட் வரல, சுத்தாது, அப்படி தானே? அந்தந்த வேலையை அது செய்யாது. அந்த மாதிரி ஐம்புலன்களும் கருவிகள். அந்த கருவி எப்படி இயங்குது? எப்படி கேமராவில் வந்து கரண்ட்டு வரலைன்னா நின்று போயிடுமோ, அந்த கருவி கெட்டு போயிடுத்துன்னா, கண்ணு போச்சுன்னா பார்வை போச்சு, காது போச்சுன்னா ஒலி இசை ரெண்டும் போச்சு, மூக்கு போச்சு அப்படின்னா வாசனை போச்சு, வாய் போச்சுன்னா ருசி போச்சு, பேச்சு போச்சு, அப்படி தானே? மெய் போச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மருத்துவமனைகள்லாம் வந்து பெரால்டிக் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பகுதி உணர்வற்று போதல், ஒரு பகுதி வலது பாகம் இடது பாகம் சுத்தமாக ஒன்றுமே இல்லாத போயிடும். அப்போ மெய் உணர்வே இல்லாத போயிடும். அப்போ இந்த மாதிரி இந்த 5 கேமராவும் ஒழுங்காக வேலை செய்தா அப்படிங்கிறது, அப்போ கேமராங்கிறது வேற, அதை பார்த்துருக்கிற ஆளுங்கிறது வேற, அதனுடைய இயக்க பண்புங்கிறது வேற, அப்படி தானே? அந்த இயக்க பண்பை தான் புலம்னு சொல்கிறோம், அறிவு கண்களினால். அதனால தான் கண்ணிற்கு மணி, கண்ணிற்கு பார்வை. இறைவன் கண்ணின் மணியாக இருக்கிறான், கண்ணுக்கு பார்வையாக இருக்கிறான். அது வேற விஷயம், நான் அதை சொல்லலை. தத்துவங்களை பற்றி விரிவாக பேசுவது தத்துவ சுத்தி, தத்துவ விருத்தி, தத்துவ நாசம். சன்னியாசிக்கு தத்துவ நாசம், கோயிலில் தத்துவ சுத்தி, ஆத்மாவுக்கு தத்துவ விருத்தி. தத்துவ விருத்தின்னா என்ன அப்படின்னா, சின்ன குழந்தை 3 வயசாகுது, அவனுக்கு பேச தெரியல. 1.5 வயசாகுதுன்னு வச்சுக்கோங்க. உடனே இப்போ 3 வயசில் நான் பேசுகிறேன், எதையாவது ஒன்று சொல்லி நம்மளை அந்த நான் என்ன அந்த கருத்தை நான் எனக்குள்ளே நினைக்கிற கருத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வரதுக்குள்ளே நான் 3 சிவலோகம் போயிட்டு வரணும். என்னென்னா அவ்வளோ கஷ்டமான விஷயங்களை நம்ம ஞானிகள் செஞ்சுருக்கா. ஏன் சிவலோகம்னு சொன்னால் சிவனுடைய அருளை பெற்று அதை சொல்ல வேண்டும் என்பது பொருள். இந்த இடத்துல என்னுடைய முயற்சியை சொல்லலை, சிவன் அருள் அப்படின்னு ஒரு சிறப்பு அறிவு தேவைப்படுகிறது. அந்த சிவன் அருள் இந்த மாதிரி சாஸ்திரங்களில் தான் இருக்குது. அந்த சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காளோ அதை தான் பிரமாணமாக நம்ம இங்கே பேசுகிறோம். அது வரைக்கும் தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதை அனுபவத்தில் புரிந்து கொள்வது மட்டுமே சாராம்சமாக அமையும். சிவபோக சாரம்ங்கிறத எழுதிட்டார் ஒரு நூல். அந்த சிவபோக சாரம் தன்னுடைய வாழ்வின் ரகசியம். அது அந்த சுவாமியை அவருக்கு அனுகிரகம் பண்ணி மோட்சம் பண்ணது எல்லாமே அதில் சொல்லிட்டார். ஆனால் அதை அறிவாக புரிஞ்சினோம்னு வராது, அனுபவத்தில் வந்தால் மாத்திரம்தான் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நான் சிவலோகம்னு சொல்கிறேன், உடனே தவறாக புரிஞ்சுக்க வேண்டாம் யாரும். அதனால் எதுக்கு இந்த விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பொறி என்பது இந்த கருவி, இந்த கேமரா மாதிரி, டியூப்லைட் மாதிரி, ஃபேன் மாதிரி, அந்தந்த கருவி நம்ம வீட்டில் வேலை செய்யலைன்னா அந்தந்த பயன்பாடு நம்மளால் அடைய முடியாது. அப்படி தானே? அப்போ இந்த கருவிகளை தான் பொறின்னு சொல்கிறோம். புலம் என்று சொன்னால் அந்த கருவி வேலை செய்கிறதுனால ஏற்படுற நாம் ஆன்மா அனுபவிக்கிற பயன். இப்போ காத்தாடி வீசுறது அது மெய்க்கு தான் பயன். டிவி இருக்குது அது கண்ணுக்கு தான் பயன். ஒளிப்பெருக்கி இருக்கிறது அது காதுக்கு தான் பயன். அப்படி தானே? ஒரு வாசனை ஊதுவத்தி ஏற்றி வைக்கிறோம், அது மூக்குக்கு தான் பயன். ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், அது நாக்கிற்கு ஒண்டி தான் பயன். அது அடுத்த புலன்களை மகிழ்வுற செய்ய முடியாது. நாக்கினால் என்ன பண்ண முடியுமோ அதான் செய்யும். அப்போ 5 பூதங்களினாலே உருவானது இந்த 5 கருவி. நம்ம எதுலேருந்து உற்பத்தி ஆரமோ, அதாவது தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி நம்ம இந்த பஞ்சபூதம் இருக்கிற உலகத்தில் தோன்றினோம். அதனால் இந்த பஞ்சபூத சரீரம், ஆன்மாவுக்கு ஆன்மா வேற சரீரம் வேற. அது புரிஞ்சுக்காத வரைக்கும் இந்த சப்ஜெக்டுக்குள்ளே நம்ம புரிஞ்சுக்கவே முடியாது, கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்க முடியாது. ஆன்மாங்கிறது ஒரு தனி விஷயம். அதை சைவ சித்தாந்தம் மிக அழகாக சொல்லுகிறது. வேதம் நேதி நேதி இது இல்லை இது இல்லை அது இருக்குங்கிறது கடைசியில் காட்டும். சில விஷயம் அனாத்மவாதம் இல்லைன்னே சொல்லிடும். சில விஷயம் ஆத்மவாதம் இருக்குன்னு சொல்லி சொர்க்கம் நரகம் அதெல்லாம் சொல்லும். இப்போ நம்ம பேச போகிறது எது அப்படின்னா, இந்த பஞ்சேந்திரியங்கிறது ஒரு சின்ன குழந்தை, ஒரு வயசு குழந்தை, அதுக்கு தத்துவ விருத்தி ஏற்படும் போது இந்த பஞ்சேந்திரியங்கிற வார்த்தை வரும். அப்போ தத்துவ விருத்தி அதுக்கு எப்போ ஏற்படும்னா, பிறக்கும்போது கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் இருக்கணும் அதுக்கு. கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அப்படின்னு சொல்கிற கூன் உடலுக்கு ஏற்படுகிற பிரச்சனை, குருடு கண்ணுக்கு ஏற்படுகிற பிரச்சனை, பேடு மெய்யுக்கு ஏற்படுகிற பிரச்சனை, மெய் உணர்வது, செவிடு காதுக்கு ஏற்படுகிற பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு குழந்தை பிறந்திருக்குமாயின் அப்போ அதுக்கு பேர் புலன் இல்லை, பொறி. இந்த 5 பொறியும் அதுக்கிட்ட இருக்கு. எப்போ அது புலனாகும்? மெதுவாக அத்தை அடித்தாலோ அரளிப்பூ செண்டால அப்படின்னு அடிக்கும்போது அந்த வாசனையை உணரும். இல்லைன்னா மலமும் மூத்திரமும் ஜலமும் அதுக்கு வித்தியாசம் தெரியாது.
அப்படி தானே? அந்த வாசனை கிளாசிஃபிகேஷன் வந்துருத்துன்னா அது இந்திரியம். கிளாசிஃபிகேஷன் வரலன்னா இல்லை. அப்போ தத்துவம் விருத்தியாகுது, தத்துவம் சுத்தியாகுது, தத்துவம் நாசமாகுது. தத்துவ நாசங்கிறது எப்போ வரும்னா 70 வயசுக்கு மேலே வரும். கண்ணு சரியாக தெரில சார், காது பெருசாக கேட்கல, தத்துவ நாசம். தத்துவ விருத்தி எது? ஒரு குழந்தை 2 வயசுல 3வது வயசு போகும்போது முதல்ல கொஞ்சம் கிளாசிஃபிகேஷன், அடுத்தது இன்னும் கொஞ்சம், அதுக்கப்புறம் அப்பா தாத்தா, அதுக்கப்புறம் கிளாசிஃபிகேஷன், அடுத்த வாழ்கிட்ட பேசுகிறது, ரொம்ப தெளிவாக புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். இப்போ சொற்களை எல்லாம் பொருள்களாக புரிந்து கொள்ளும் அளவிற்கு நாம் 50 வயதிலே பக்குவம் அடைந்திருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த மைனஸ் கணக்கு பண்ணி பாருங்க. இப்போ இருக்கிற வயசுலேருந்து நீங்கள் உணர ஆரம்பித்தது உங்கள் புலனின் முதல் பதிவு, அதிலிருந்து நீங்கள் கழிச்சா அதுக்கு பேர் தத்துவ விருத்தி. அதுதான் நீங்கள் விருத்தி ஆகியிருக்கீங்க. அந்த தத்துவ விருத்தியை தான் அதன் வழியாக பெறப்படுகிற அறிவு அனுபவத்தை மட்டுமே இங்கே பஞ்சேந்திரியம் என்ற வார்த்தைகளினால் குறிப்பிடுகிறோம். அப்போ அஞ்சுன்னு சொல்ல வேண்டியதானே? பஞ்சேந்திரியமும் 5 தானே? ஆனால் இது ஒரு சமயம், பஞ்சேந்திரியவாதம்னு. இதுவே ஆத்மா, இது இருந்தால் வாழ்க்கை, இது போனால் வாழ்க்கை இல்லை. கண்ணு போச்சு சார் ஒருத்தனுக்கு, புரிஞ்சு போச்சே, வண்ணம் போச்சு, வடிவம் போச்சு, இருள் போச்சு, ஒளி போச்சு, அவ்வளோதானே வாழ்க்கையில். அப்புறம் அனுபவிக்கிறதுக்கு விஷயம் முடிஞ்சு போச்சு. அவன் 20% வாழ்க்கையை இழந்துட்டான். நாக்கு போச்சுன்னு வச்சுங்க, எது ஊற்றினாலும் ஒரே மாதிரி இருக்குது சார் அப்படின்னா அப்புறம் எதுக்கு வாழணும்? பாதி போச்சா, அறுவகை சுவை போச்சு. காது போச்சு அப்படின்னு 20%. அப்போ மெய், வாய், கண், மூக்கு, செவி இவைகள் ஒவ்வொன்றிற்கும் தனிச்சிறப்பாக கண் என்ன பண்ணும்? வண்ணம், வடிவம், இருள், ஒளி. முடிஞ்சு போச்சு கதை. காது என்ன பண்ணும்? ஒளி, சாமீபியம், தூரம். அதோட மாத்திரம் இல்லை, அந்த ஒலிகளின் கிளாசிஃபிகேஷன் ரொம்ப நுட்பமாக இருக்கும். இது அப்பா கூப்பிட்றா, இது அம்மா கூப்பிட்றா, இது இன்னாருடைய ஒலி, அந்த நுட்பம். இதெல்லாம் தவிர மொழி அறிவு அப்படிங்கிறது மானுடத்திற்கு சிறப்பு, மானுடத்திற்கு சிறப்பு. அப்போ மற்ற மிருகம்லாம் இருக்குது. கடற்சரிவர்னு ஒரு நாயன்மாருக்கு பேர். இப்போ எல்லாமே பேசிக்கிறது, மிருகங்கள்லாம் பேசிக்கும். ஆனால் நமக்கு என்னமோ பேசாத மாதிரி தோன்றுறது, அது ரெண்டு பேரும் பேசிக்கும். அப்படி பேசிக்கக்கூடிய பண்பு இருக்குது பாருங்கள். அதை அறியக்கூடிய பண்பு காதுக்கு என்ன இருக்கு? மொழி அறிவு சிறப்பு அதுக்கு.
இப்போ மூக்குக்கு நல்ல வாசனை, கெட்ட வாசனை, அவ்வளோதானே. நாக்குக்கு அறுவகை சுவைன்னு கிளாசிஃபிகேஷன் பண்ணியிருக்கா. சூடு குளிர்ச்சி ரெண்டுத்தையும் அறியும். அப்போ மெய்யு சூடு குளிர்ச்சி, அவ்வளோதானே. இந்த பருஷகா அப்படின்னு சொல்லுவா, கண்டஸ்வரம் பருஷஸ்வரம், இனிமையான குரல், ஒரு மாதிரி நாராசமாக இருக்கிற சப்தம், காதால ஏண்டா கேட்குறோம்னு இருந்தா விருப்பம் இல்லை, துக்கத்தை தரக்கூடியதாக இருந்தால் அது பாவம். எந்த ஒளியை நீங்கள் கேட்க நினைக்கிறீர்களோ அது உங்களுக்கு சுகம். எந்த ஒளி உங்களை கேட்க கேட்க வேண்டாம் என்று உங்களுக்கு தோன்றிவிடுகிறதோ அது உங்களுக்கு துக்கம். இப்படிதானே. எந்த உணவு உங்களால் உண்ண வேண்டும் என்று தோன்றுகிறதோ சுகம். எந்த உணவு உங்களுக்கு வேண்டாம் என்று தோன்றுகிறதோ துக்கம். அப்படிதானே. அந்த சுக துக்க அனுபவமாக மாறிடும். அப்போது இந்த பஞ்சேந்திரியங்கள் தான் ஆத்மா. இது இல்லைன்னா மானுட வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லைங்குது தத்துவம். சொல்லுங்களேன், இது இல்லைன்னா அப்புறம் என்ன வாழ்க்கை? பஞ்சேந்திரியத்தில் அஞ்சுமே இல்லை, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு அப்போ வாழ்க்கை என்ன சொல்லுவீங்க? அப்போ வாழ்க்கை என்பது அடிப்படையானது எது? இந்த பஞ்சேந்திரியம்னு சொல்கிறான். அப்போ அழகாக மிக அழகாக ஒரு விஷயம் வருது பாருங்க. கன்னியா பூஜைன்னு ஒரு பூஜை பண்ணுவான். இன்னும் குலதெய்வங்களாக இருக்குது, பல இனத்தாருக்கு, பல இனத்தாருக்கு, 1 2 3 இல்லை, பல இனத்தாருக்கு இந்த கன்னியம்மன்னு சாமியை வச்சு கும்பிடுவாங்க. அதில் 7 கன்னிமார்கள் இருப்பதாக சொல்லுவார். அந்த 7 என்ன விஷயம் அப்படின்னா, மெய், வாய், கண், மூக்கு, செவி, மனம், புத்தி, அவ்வளோதான். இந்த 7ம் சேர்ந்தது தான் வாழ்க்கை. இந்த 7ம் பிரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. இப்போ இன்னொரு விஷயம் பாருங்க, மனதோடு சேர்ந்தால்தான் இந்த புலனுக்கு உயிரே. கரண்ட் இருந்தால் தான் இந்த கேமரா வேலை செய்யும். கேமராங்கிற கருவி வேற, அதில் பதியிற காட்சி வேற, உள்ளே உட்காந்து பார்த்துட்டு இருக்கிற ஆத்மா வேற, அந்த கேமராவை ஒர்க் பண்ண வைக்கிற பிராணசக்திங்கிற கரண்ட்டு வேற. அதனால தான் நான் அப்போவே சொன்னேன், இது கரண்ட்டு, இது கேமரா, இது மின்விசிறி அப்படின்னு தனித்தனியாக சொன்னேன். அந்தந்த கரண்ட் எல்லாமே கரண்ட்டில் வேலை செய்யுது. அந்தந்த பகுதி போகும்போது அந்தந்த பாகம் போச்சு. அப்படி வரும்போது இந்த மனம் என்பது ஒன்று, கரண்ட் இருந்தால் தான் கேமரா வேலை செய்யுங்கிற மாதிரி மனம் என்கிற ஒன்று இருந்தால் மட்டுமே இந்த ஐம்புலன்களும் வேலை செய்யும். இந்த மனம் இல்லை என்றால் இந்த 5 புலன்களும் வேலை செய்யாது. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. வள்ளுவர் பஞ்சேந்திரியவாதம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கும் போது ஒன்றும் தெரியல, நம்ம வாழ்ந்தது ஒன்றும் இல்லை. ஆனால் விழிப்பது போலும் பிறப்பு அப்படின்னா எப்போ மூச்சுட்டேனோ அப்போ வரைக்கும் நான் இருக்கேன், அப்போ தான் நான் பிறக்கிறேன், அது வரைக்கும் நான் செத்து தான் போயிருக்கேன். அப்போ என்னுடைய சாவுங்கிறது என்னன்னா பிராணசக்தியை அனுபவிக்கிறது. அனுபவம், சிவங்கிற சொல்லுக்கு அனுபவம்னு ஒரு பொருள்.
அனுபவம் இல்லாமல் இருக்கிற பொழுதை சவம் என்று சொல்லுகிறோம். அனுபவம் இருக்கிற பொழுதை சிவம் என்று சொல்லுகிறோம். இது கொஞ்சம் வேகமாக தட்டலாம், நம்மெல்லாம் சைவர்கள் தானே, புரியல போல இருக்கு இல்லை? இப்போ இந்த அனுபவத்தை தருகிற பண்பு இருக்க, அந்த பண்பு கெட்டு போகிறது அப்படின்னா இப்போ என்ன ஆகும்னா, இந்த ஐந்து புலம் அறிவு, ஐந்து பொறி கருவி, அதனுடைய செயற்கை, அதனுடைய அனுபவம் கரண்ட்ல வேலை செய்யறதுங்கிறது இந்த ஐந்துமே எண்ண பதிவாகும். இந்த ஐந்துமே எதுவாகும்? அந்த எண்ணப்பதிவை தான் விருத்தின்னு சொல்கிறோம். அந்த எண்ணப்பதிவை விருத்தின்னு சொல்கிறோம். புத்த மதம் இதை பற்றி மிக தெளிவாக ஆய்கிறது. உடனே சைவம் புத்தம் தயவு பண்ணி உங்கள் பாதார விந்தங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் பஞ்சேந்திரியத்தை பற்றி தான் பேசுகிறேன், மற்ற எதை பற்றியும் பேசலை. அந்த அந்த வார்த்தைக்கு விருத்தின்னு பேர் வச்சுருக்கான். இப்போ என்ன விருத்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணு அதோட விருத்தியை பதிவு பண்ணி வச்சுக்கும். இப்போ ஒரு மசால் வடை சாயந்தர நேரம் இருந்தால் நல்லா தான் இருக்கும், அது பனி வேறையா. அந்த மசால் வடை எப்படி இருக்கும்னு கண்ணு முடிவு பண்ணுது. அப்படி அந்த ரவுண்டு, அந்த ஷேப்பு அப்படி தானே. அதோட வாசனை எப்படி இருக்கும்னு மூக்கு முடிவு பண்ணுது. ருசி எப்படி இருக்குன்னு நாக்கு முடிவு பண்ணுது. சூடாக இருக்கா ஆறி இருக்கான்னு மெய் முடிவு பண்ணுது. என்ன ஆறி போயிருக்குங்க அப்படி அந்த அந்த எண்ணெயில் போட்டு அப்படி எடுத்து அப்படி சாப்பிட்டாதான். ஐயாவுக்கு ரொம்ப அனுபவம்னு யாரும் நினச்சிக்க வேண்டாம். நான் மீண்டும் சொல்லுகிறேன், இதை விளக்குவதற்கு மட்டுமே சொல்லுகிறேன், மசால் வடை விளக்கம் நான் நடத்தவில்லை. மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ என்னென்ன, இந்த எல்லா ஷேப்பையும் பார்த்தீங்கன்னா மைண்டில் கரெக்டாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் மசால் வடை கேட்டால் அவன் சாதா வடை கொடுத்தான்னு வச்சுங்கோ, சார் நான் இது கேட்கல சார் அப்படின்னு. அப்போ அந்த விஷயத்தை உறுதிப்படுத்துறது எது? இந்த கண்ணு இந்த ஷேப்பில் இருக்கணும், இந்த ருசி இந்த விஷயத்தில் இருக்கணும், இந்த மூக்கு இந்த வாடை அடிக்கணும், மெய் வாய் கண் மூக்கு செவி அனைத்தினாலும் அந்த வடை கவ்வப்படுகிறது. அனைத்தினாலும் அந்த வடை உங்கள் கண்ணு அப்படியே போய் பிடிச்சிக்குது என்ன அந்த வடையை, அப்படி தானே? அதுக்கு பேர் சாமீபியம்னு பேர். சந்நிதி விசேஷம். கண் முன்னாடி வரும்போது தான் அதை சாப்பிடணுங்கிற எண்ணம் வரும். எங்கேயோ ஒரு வடை இருக்குன்னா வாசனை வராது. நம்ம முன்னாடி சொல்லும்போது இப்போ ஞாபகம் வரும். மசால் வடை ஞாபகம் வந்தால் விருத்தி. அது மசால் வடையை சாப்பிட்டா அது பாக்கி அனுபவம் உள்ளே போயின்னு இருக்கு அப்படின்னா அப்போ பேச மாட்டோம், சாப்பிட்டு தானே பேசுவோம். அப்போ இதுலேருந்து என்ன அர்த்தம்னா, இந்த அனுபவத்தை நமக்கு தருகின்ற பண்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒன்றாக இணைப்பது மனம். இதை மனம் என்ன பண்ணுன்னா விருத்தியாக பதிவு பண்ணிக்கும். அந்த எல்லா பொருத்தியும் பொருத்தி வேற பார்க்கும். முதல் பதிவுக்கு அது இருக்காது. குழந்தைகளுக்கு பாருங்கள், ரொம்ப பிடிவாதம் பண்ணும் ஒரு பொருளை வச்சுட்டு, அதை வாங்கினோன்னா அந்த மைண்டு மாறிடும், அதோட பதிவு கொஞ்சம் காலத்துக்கு இருக்காது. ஆனால் பதிவு ஆரம்பிச்சிருத்து அப்படின்னா அப்போ தான் பஞ்சேந்திரியம்னு பேர். அந்த அந்த நேரத்துக்கு தான் பஞ்சேந்திரியம்னு பேர். அதை தான் தத்துவம் மிக அழகாக பேசுகிறது. இப்போ இதுக்கு அடுத்தது என்ன, புத்தி அப்படின்னு ஒன்று சொன்ன பாருங்க. மனம் இருந்தால் தான் அதை கவனிக்க முடியும். இல்லைன்னா இப்போ அந்த மனம் வேலை செய்யாது. எப்போ? 90 வயசானா அந்த கருவி வேலை செய்யாது. எப்போ? 70 வயசானா. சார் கொஞ்சம் அப்படி பார்வை ஒரு மாதிரி இருக்குது சார், தூரம் தெரியுதா தெரியுதான்னா அப்புறம் தெரியாது, அப்புறம் அதுவா அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு நுட்பம் இருக்குது. அந்த பதிவு, அந்த முன்னர் அந்த பதிவு இருக்கணும். இல்லைன்னா அது தெரியாதுன்னு தானே வரும். அவர் ஆனா போட்டு காமிப்பார், தெரியுமா தெரியுமா தெரியாதான் பாரு. அந்த அந்த பண்பு வந்து அந்த ஆங்கிற அறிவு இருக்கணுமோ இல்லையோ, அந்த அறிவு தான் புத்தி. அந்த புத்தி தான் நமக்கு உடம்புல கட்டளையிடும். புத்தி இல்லைன்னா என் உடம்புல கட்டளையே வராது, செயல்படவே படாது. அதாவது சில பேரை வந்து தயவு பண்ணி நான் வந்து புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன், பைத்தியம்னு சொல்கிறோம், ஒரு வியாதி அது. அவங்க சொல்கிற வாக்குக்கும் சிந்திக்கிற செயலுக்கும் அவங்களுடைய உடம்புல ஏற்படுற வைப்ரேஷனுக்கும் சம்மந்தமே இருக்காது. மாறி போச்சுங்க, கொலாப்ஸ். புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு நேர்கோட்டில் இருக்கணும். அந்த நேர்கோட்டில் இருந்தால் தான் அந்த சுக துக்கம் விஷயம் வரும். இப்போ இதுலேருந்து நாம் புரிஞ்சுக்க வேண்டியது என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், புத்தி தான் நமக்கு உறுதிப்படுத்தி. இப்போ நம்ம முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கோம், ஒரு பள்ளம் இருக்குது, இல்லை ஒரு ஜலம் இருக்குது அப்படின்னா கண் அதை பார்க்குது, பார்த்து மனசுக்கு அனுப்புது. அனுப்பினோன்னா காலை வந்து நம்ம சேர் பண்ணிக்கூடாது, ஷூ போட்டிருக்கோம், வழுக்கும், அதனால் அப்படி ஓரமாக அப்படி you turn போட்டுருவோம். அதுக்குள்ளேயே பாடி அப்படியே மைண்டுக்கு கட்டளை போகும். அது உடனே கட்டளை காலுக்கு பிறப்பிக்கும். அந்த கால் மேலே தூக்கி இப்படி லெஃப்ட் அடித்து ரைட்டில் திருப்பும். இதெல்லாம் சரிதான். இறந்து போயிட்டா அப்படியே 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 வடக்கு திருக்குப்பா, 4 பேர் தூக்கணும், திருப்பெல்லாம் முடியாது, தானாக திரும்பாது. ஆனால் ஒரு 5 நிமிஷம் திரும்புவோம் நம்ம. அதுதான் அந்த இதை நான் சுமக்கலைன்னா 4 பேர் சுமக்கணும், அவ்வளோ வெயிட் இதே. ஆன்மா ஒரு புள்ளி, ஒரு மயிர் நுனி அளவில் 1000 ஆன்மா குடியிருக்கும். அந்த மாதிரி ஒரு பண்பு இவ்வளோ பெரிய வெயிட்டு தூக்கி அலையிறது, அவ்வளோ வல்லமை இருக்க இருக்கே, பவர் எஃபெக்ட் அது. அறிவு, ஞானம், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி 3 இருக்கு ஆன்மாவுக்கு. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த பஞ்சேந்திரியங்கிறது இதுதான். இந்த பஞ்சேந்திரிய வஸ்துவை தான் இப்போ நம்ம சொல்கிறோம். இதை தான் ஆன்மான்னு சொல்கிறோம், அந்த கண்ணின்னு சொல்லி பஞ்சேந்திரியவாதம். இந்த ஆன்மாக்களுக்கு இந்த அனுபவம் போச்சுன்னா வாழ்க்கையே இருக்காது. அதனால் இதை சுத்தியாக வச்சுக்கிறது தான் அந்த சமயம் சொல்கிறது. உன்னுடைய பஞ்சேந்திரியங்களை நீ சுத்தியாக வைத்துக்கொள், நீ அனைத்து விதமான நன்மைகளையும் அடைவாய். இந்த பூ உலகத்தில் நீ அனுபவிக்க வேண்டிய எல்லா விஷயத்தையும் நீ அனுபவிக்கலாம். ஆனால் அதை என்ன பண்ணிக்கணும், வசப்படுத்தி சுத்திப்படுத்தி பலப்படுத்தி வச்சுக்கணும். அதுக்கு அது வழி சொல்கிறது. நெய் இல்லாமல் சாப்பிடாத, அதிகமாக பேசாத, பிராணசக்தி வேஸ்ட்டாக போகும் சொல்லியிருக்கிறதுல. நான் வந்து எதையுமே வந்து ஒரு விஷயமா சொல்ல, எல்லாமே சாஸ்திரத்து ஒவ்வொரு பகுதி இருக்குது. பிராணசக்தி பேசுறதுங்கிறது அவ்வளோ பிராணசக்தி வேஸ்ட்டாக போகும். ஒரு குறிப்பை எடுத்திருக்காங்க ஆசிரியர்களுக்கெல்லாம், அதிகமாக பேசி பாடம் நடத்துகிறாங்களா அவங்களாம் ஒரு காலத்தில் உடம்பு ஊதி போயிடுவான். இந்த கை, நான் இதுக்காக சொல்ல, ஒரு குறிப்பு, இது ஒரு பகுதி. அவங்க அதை பிராணசக்தி போகிறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருதுங்கிறான். ஒவ்வொரு தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை வரும். இப்போ டிரைவர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கண் அதெல்லாம் திருப்பி செக் பண்ணணும்னு சொல்கிறான் எல்லாரும். அது மாதிரி விஷயம். இப்போ நான் அதெல்லாம் பார்த்துருவோம். இப்போ நம்ம சொல்லிக்கிறது என்னென்னா ஐம்புலன். இந்த ஐம்புலன்களை ஆத்மாவென்று சொல்லுகிற சமயம்தான் கன்னி சமயம். இந்த மெய்வாய் கண் மூக்கு செவி புத்தி இந்த கட்டளை எடுக்கிறது அதுதான் சமயம். அந்த சாமியை கும்பிட்டா நமக்கு என்ன பலன் அப்படின்னா இதெல்லாம் சௌக்கியமாக இருக்கும். பத்ரங் கர்ணே விஸ்ருணுயாம தேவாஹ பத்ரம் பஷ்யேமா அக்ஷபிர்யஜத்ராஹ ஸ்திரைரங்கைஹி ஸ்துஷ்டுவாகும் சஸ்தனோபிஹி. ரொம்ப அழகான வார்த்தை. என் காது நல்ல கேட்கும் சக்திகளே இருக்கணும், நல்ல வார்த்தைகளை கேட்கணும். மூக்கு நல்ல நுகரும் சக்தி இருக்கணும், நல்ல விஷயங்களை நுகரணும். என் உடம்பு பலம் பலத்தோடு இருக்கணும். அந்த பலத்தை கொடுக்கறதுக்கு இந்த கன்னியா வழிபாடு என்ன போகிறோம். அந்த ஆத்மாவாதத்தை நம்ம ஏற்றுக்கணும். அதை தாண்டி தான் சைவ சித்தாந்தத்துக்கு போக முடியும். இதெல்லாம் படி, ஒவ்வொரு படி தாவ முடியாது. ஒவ்வொரு படியாக படிநிலை முக்தின்னு பேர். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த சிந்திச்சோம்னா அடுத்த நிலைக்கு போகலாம். அதனால் இந்த ஐம்புலன்கள், இதுதான் அந்த ஐம்புலன்கள் வாதம் தான் இந்த கன்னி வாதமாக சொல்கிறாங்க. அங்கே 7 தான் வச்சுருப்பாங்க, வேறு எதுவுமே இருக்காது. அது நம்ம எல்லாருக்கும் குலதெய்வமாக இருந்திருக்கு. அவங்க வந்து பெரும்பாலும் அது பெண்களுக்கு முதல் விஷயம். அவங்க சரீரத்தை வளர்க்குறதுனால அதை மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். இதை தொடர்ந்து சிந்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அடுத்த வார சிந்தனையாக நாம் யார் ஞானேந்திரி. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. கரெக்ட், நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. என்னன்னா இந்திரியம் எப்போ அது பலமாக இருக்குன்னா குழந்தையா இருக்கும்போது அப்போ தான் நாம் பலமாக இருக்கும். குழந்தையா இருக்கும்போது அது நம்மளை ரொம்ப பாதிக்காது. இப்போ என்ன ஆகுதுன்னா அது எந்த வழியில் போகிறதோ அந்த வழியில் தான் நம்ம இருக்கோம். பசி வந்துருத்துன்னு வச்சுங்கோ, நம்ம என்ன ஆகும்? ஏன் அது அது பாடுபடுத்தும். அந்த கோபம், சினக்குறிப்பு குணங்கள்லாம் வருது பாருங்க. அந்த குணத்தினால் நாம் ஆட்பட்டவர்களாக இருப்போம். அவர் பண்ணது தப்பு சார், அதெல்லாம் பண்ணிடக்கூடாது, அவர் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தை கேட்காது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நியாயத்தை சொல்லுவோம், முன்னாடி வைப்போம். அப்போ அது நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுது. அந்த பாரம் தாங்க முடியாமல் தான் நம்ம வேதனைன்னு பேர், அதுக்கு பேர்.
அந்த பாரத்துக்கு பேர் தான் வேதனையே. அதனால் அது நம்மளை ஆடுது. வெயிட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு. முதல்ல ரெக்கார்டு கம்மியாக இருந்தது. குழந்த விளையாடணும், அப்பாவை பற்றி தெரியல, அம்மாவை பற்றி தெரியல, வாழ்க்கையை பற்றி தெரியல, வளத்தை பற்றி தெரியல, ஜாலியாகவே இருந்தோம் கொஞ்சம் அப்படி. அப்புறம் 40 வயசாகிடுது, இப்போ பயப்பட ஆரம்பிச்சிட்டோம், நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு. இப்போ அந்த ரெக்கார்டு ஒன்று என்ன பண்ணுது? அழுத்துது. அப்போ இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். பையன் நான் பார்த்து வளர்ந்தவன் சார், என்ன பேச்சு பேசுகிறான், மிகப்பெரிய வருது. எப்படி வருது இதெல்லாம்? அதுதான் உங்களை ஆளுது. அந்த பாரம் வெயிட் ஏற ஏற, எண்ணம் வயசு ஏற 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 புலன்கள் வழியாக ஏற்படுற விருத்தி ஏறிடுது. அந்த விருத்தி ஏற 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 அது உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியல. ஒரு குழந்தை ரொம்ப யோசிக்காது, யார் மிட்டாய் கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் தாயார் 30 தடவை யோசிப்பா, யாரையாவது கொடுத்து வாங்கி விடாத, பயமுறுத்தி வச்சுருப்பா, பிடிச்சின்னு போடுவான், பூச்சாண்டி வந்துடுவான், இப்படிலாம் பயமுறுத்துகிறோம். ஏன்னா குழந்தைக்கே தெரியாது. இப்போ உனக்கு அந்த ரெக்கார்டு ஏறி போச்சு. அப்போ அந்த விருத்தி அது சொல்கிற வழியில் தான் நீ போகிற. அதனால் வயசு ஆக ஆக என்னது 40 வயசில் நாய் குணங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்துடும், தானாக வந்துடும். இயல்பு பிரகிருதியே சுபாவாத் கரோமி எத்தியத் சகலம் பரஸ்மை நாராயணாயதி சமர்ப்பயாமி. அதனால் பிரகிருதி சுபாவம் அது போய் மாற்றல முடியாது. அந்த ரெக்கார்டு வந்தால் தானாக அந்த தப்பை என்ன பண்ணுவான் அவன்? சும்மா இருப்பா, உனக்கு புரியலப்பா. எப்படி அவனை தூக்கி நம்ம வளர்த்துருப்போம். அவன் என்ன பண்ணுவ? இப்போ யார் ஜெயிக்கிறா? யார் ஜெயிக்கிறா? அந்த கேள்வி உன்னை வேதனைப்படுத்துதா இல்லையா? அப்போ நீ தோற்று போகிறாய். உன் புலன் எண்ணம், உன் வருத்தம், நீ சுமந்தது எல்லாமே உன்னை சேர்த்து அழுத்தி உனக்கு துக்க விளைவை மேல் நோக்கி தள்ளுது. அப்போ பாரம் ஒரு மூட்டையை வச்சுருக்கிறவ மாதிரி உன்னுடைய விருத்தி என்ன பண்ணுது? அழுத்துது. பாரம் வச்சுருக்கிறவனுக்கு உடனே வழி விடணும்னு சாஸ்திரத்தில் இருக்குது. பாரம் வச்சுருக்கிறவா அந்தணர்கள், பசுமாடு, ராஜா போகிற ராஜ வீதி, சன்னியாசி, இவா பக்கத்துல எல்லாம் நோயாளி, இவா பக்கத்துல எல்லாம் என்ன பண்ணக்கூடாது? போகக்கூடாது, அவளுக்கு வழி விடணும்னு சொல்கிறான். அப்போ அந்த பாரம் என்ன தூக்குறது? பலம். அது ஒன்று அழுத்துதே. புரிஞ்சிருதோ இல்லையோ? சிவாய நம. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.